சதுர்புஜன் சிறுகதை சின்னவட்டம் பெரிய வட்டம். ஒலி வடிவில் வழங்குபவர் ஜி.பி. சதுர்புஜன். நம்பினால் நம்புங்கள், ராஜேஸ்வரியுடைய ஜாதகத்தை கையில் எடுத்து இன்றோடு 10 வருடங்கள் ஆகின்றன. அவன் கிராஜுவேஷனை முடித்தவுடனேயே அப்பா ராமசுப்பு பெரியவளுக்கு செய்தது போலவே இவளுக்கும் கல்யாணத்தை முடித்து விடலாம் என்று ஆரம்பித்த போது ராஜி ஒரு CA inter வரைக்குமாவது படித்து முடிக்கிறேனே என்றாள். சரி சரி, நீ பாட்டுக்கு படித்துக் கொண்டிரு, நாங்கள் பாட்டுக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். கல்யாணம்ங்கிறது நாம நினைச்ச உடனே நடக்கிற காரியமா? இப்படி பார்த்துட்டு இருந்தா தானே 1-2 வருஷத்துல திகஞ்சு வரும் என்றார். இந்த அப்பாவே எப்போதும் இப்படித்தான், ஒன்று சொன்னா அதையே பிடிச்சுண்டு நிற்பார் என்று சொல்லி ராஜியும் CA சேர்ந்தாள். அடுத்த 2 வருடங்களில் அவள் நினைத்தது போல் இன்டரை முடித்து ஒரு வேலையையும் பிடித்து விட்டாள். ஏனோ தெரியவில்லை, வீட்டிலிருக்கும் கல்யாண பேச்சு மும்முரமும் ஜாதகங்களின் வருகையும் போட்டோக்களின் பரிமாற்றங்களும் அவளையே கொஞ்சம் கொஞ்சமாக மயக்கி மந்தமாக்கியது. வேலைக்கு போய்க் கொண்டிருந்தாளே ஒழிய அவள் கனவெல்லாம் வெள்ளை குதிரையில் வரும் அந்த ராஜகுமாரனை பற்றித்தான். அம்மாவுக்கு அடங்கிய பிள்ளையாய் தெரிந்தாலும் காலத்துக்கேற்றவாறு ஜீன்ஸ் பேண்டிலும் டி-ஷர்ட்டிலும் அளவான மீசையோடும் அலட்டல் இல்லாமல் புன்னகையுடன் சிவப்பு நிற ஹீரோ ஹோண்டாவில் அவள் மனச்சாலையில் பவனி வந்து கொண்டிருந்தான். அவன் இடுப்பில் அவள் கை. ஆனால் எவ்வளவு நாட்கள்தான் இந்த கற்பனை மன்மதனுடன் சவாரி செய்து கொண்டிருப்பது? அப்பா என்னடாவென்றால் பார்த்து கொண்டே இருக்கிறார். அண்ணன் முரளி மனோகரும் பெங்களூரிலிருந்து இதற்கென்றே அடிக்கடி சென்னை வருவதும், இந்து மங்கையர் மலர் என்று பத்திரிகைகளிலேயே கண்களை ஓட்டி இருப்பதும், வரன்களை தேடி பேயாய் அலைவதும், வயதோ படிப்போ வேலையோ ஜாதக பொருத்தமோ ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது உதைத்து கொண்டே இருப்பதும் சே என்று ஆகிவிட்டது ராஜிக்கு. ராஜிக்கு ஜாதகம் பார்த்து பார்த்தே சலித்து சோர்ந்து விட்டார் ராமசுப்பு. ஓடும் ஒவ்வொரு வருடமும் அவருக்கு எப்படி அப்பாடா இதை முடிக்கப் போகிறோம், போய் சேர்வதற்கு முன்னால் நடந்து விடுமா, இல்லை தான் போன பிறகு முரளிதான் இதை முடிக்க வேண்டுமா, அப்பொழுதாவது முடியுமா, இல்லை ராஜி இப்படியே வேலையை கட்டிக்கொண்டு காலந்தள்ள வேண்டியதுதானா? அண்ணனும் அக்காவும் குழந்தையும் குட்டியுமாய் சந்தோஷமாய் இருப்பதை பார்க்கும்போது அவள் மனம் எவ்வளவு பாடுபடும் என்றெல்லாம் போட்டு மண்டையை குழப்பிக் கொள்வார். ஆனாலும் மனதில் எங்கோ ஒரு மூலையில் பகவான் நம்மை கைவிட மாட்டார், அப்படியெல்லாம் நடக்காது, நம் காலத்திலேயே அவளுக்கும் நல்ல வரனாக முடிந்து கடமையெல்லாம் முடிந்த பிறகே கரையேறுவோம் என்று ஒரு ஆரூடம் கேட்கும். இதை போன்ற எண்ண அலைகளில் மோதி மோதியே வயதின் வேகம் கூடியது போல் உணர்ந்தார். தள்ளாமையை தள்ள முடியவில்லை.
ராமசுப்புவுக்கு அடிக்கடி உடம்புக்கு வரவே முரளி சென்னை வந்து போவது அதிகமாயிற்று. சனி ஞாயிறென்றால் மெயிலை பிடிப்பதும் வீட்டுக்கு வந்து ஜாதகம் வரன் என்று யார் சொன்னாலும் ஓடுவதும் சகஜமானது. சென்னைக்கு மெயிலில் ஏறும்போது நம்பிக்கையும் திரும்பி பெங்களூரில் இறங்கும்போது அவநம்பிக்கையுமாய் வாரங்கள் வந்து போயின. இதில் ராஜி வேறு அவ்வப்போது முரளிக்கு எரிச்சலை மூட்டிக் கொண்டிருந்தாள். ஆரம்பத்தில் பொறுமையாய் இருந்து கொண்டிருந்தவள் வயது 32 தாண்டியதும் எல்லாம் முடிந்து விட்டது போல் அவசரப்படலானாள். தன்னை யாரும் லட்சியம் செய்யாமல் இருப்பது போன்ற எண்ணங்கள் மேலோங்க சாடை மாடையாய் குத்தி காட்டத் துணிந்தாள். சில சமயம் முரளி காதுபடவே, என்னை பற்றி யாருமே கவலைப்படுறதா காணோம், அவாவா பொண்டாட்டியும் குழந்தையுமே உலகம்னு ஆயிட்ட மாதிரி தெரிகிறது என்று முணுமுணுத்தாள். முரளியுடைய மனைவி லட்சுமியோ சாந்த ஸ்வரூபிணி. இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுவிட்டு அது இந்த காது மூலம் வெளியேறிவிட்டதை குறிக்க ஒரு புன்னகை மட்டுமே புரிவாள். முரளிக்குத்தான் ஆற்றாமையில் கோபம் கோபமாக வந்தது. சில நேரங்களில் ராஜியின் நிலையிலிருந்து பார்க்கும்போது அவளுடைய ஆத்திர அவசரமும் சரிதான் என்றும் தோன்றியது. எவ்வளவு நாள்தான் அவளும் நம்பிக்கையோடு இருப்பாள்? எத்தனை போட்டோ காப்பி அனுப்புவது, எத்தனை முறை அலங்காரமும் நமஸ்காரமும். பல நாட்கள் முரளிக்கு இதே நினைப்பில் தூக்கமே பிடிக்கவில்லை. என்னதான் செய்வது? தமிழ்நாட்டில் செட்டிலான தெலுங்கு பிராமண ஐயர் சமூகத்தில், அதிலும் குறிப்பாக வல்நாடு பிரிவிற்குள் இவளுடைய வயதுக்கும் உயரத்திற்கும் ஜாதகத்திற்கு ஏற்றாற்போலும் இருந்து நல்ல படிப்பும் வேலையும் இருப்பதென்பது நடக்கிற காரியமாகவே தெரியவில்லை. தொடர்ந்து விளம்பரங்களையும் ஜாதகங்களையும் பார்ப்பதில் அதே ஜாதகங்களே மீண்டும் மீண்டும் சுற்றி வருவதாகப்பட்டது. ஓ, அந்த ராமசுப்பு சிஏ இன்டர் படித்த பின்தானே, அது ஏற்கனவே பார்த்து விட்டோம், பொருந்தவில்லை என்று கேள்வி கேட்கும் முன்னே பதிலும் வர ஆரம்பித்து விட்டது. ஒன்றா இரண்டா 10 வருடங்களுக்கு மேலல்லவா இந்த வரன் வேட்டை நடந்து கொண்டிருக்கிறது. இதே நினைவுச் சூழலில் சிக்கித்தான் முரளி அன்று அலுவலகம் போய் சேர்ந்தான். என்ஜினியரிங் ட்ரெயினியில் ஆரம்பித்து இந்த சீனியர் மேனேஜர் பதவிக்கு ஒரே இடத்தில் ஒட்டிக்கொண்டு விடாமுயற்சியாலும் விசுவாசத்தாலும் படிப்படியாக உயர்ந்து நல்ல பெயரை சம்பாதித்திருந்தான் அவன். அந்த தனியார் நிறுவனத்தின் ஆணி வேரில் ஒரு அத்தியாவசிய பகுதி அவன். ஏதோ வேலையாய் முரளியுடைய கேபினுக்குள் நுழைந்த அவனுடைய பாஸ் விஸ்வநாத்துக்கு பார்த்தவுடனேயே புரிந்துவிட்டது. பாஸாக இருந்தாலும் முரளியை விட 5 வயது சிறியவன் விஸ்வநாத். பாஸ் என்பதை விட அவனை முரளிக்கு நல்ல நண்பன் என்று கூட சொல்லலாம். Something wrong? Something bothering you? இயல்பான கனிவு அந்த விசாரிப்பில் தொக்கி நின்றது. ஒண்ணுமில்ல boss, purely a personal matter. பரவாயில்லை, உனக்கு என்ன அப்படி பெரிய சீக்ரெட் பர்சனல் மேட்டர் இருக்க போகிறது?
உங்களிடம் சொல்வதில் என்ன பாஸ், என்னுடைய தங்கை ராஜியைத்தான் உங்களுக்கு தெரியுமே. அவள் கல்யாண சமாசாரம்தான் எல்லாம் ரெடியாக வைத்துக்கொண்டு உட்கார்ந்திருக்கிறோம். மாப்பிள்ளை மட்டும் வந்துவிட்டால் போதும், தாலி கட்ட வேண்டியதுதான். ஆனால் அதுதானே நடக்க மாட்டேன் என்கிறது. அவளுக்கும் வயது 32 தாண்டி விட்டது. அப்பாவுக்கும் உடம்பு முடியவில்லை. இப்போது இது முழுக்க முழுக்க என்னோட பொறுப்பு தான். இன்னும் முடிக்க முடியவில்லையே என்ற இயலாமை என்னை போட்டு அழுத்துகிறது. வீட்டில் ஒரு சுமூக சூழ்நிலையே இல்லை. சுமையை சற்றே இறக்கி வைத்தான் முரளி. இவ்வளவு நேரம் முரளியையே உன்னிப்பாக கவனித்துக் கொண்டு அவன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையையும் உள்வாங்கிய விஸ்வநாத், முரளி, நானே ரொம்ப நாளாக உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்படி உன்னோட வல்நாடு என்கிற சின்னஞ்சிறு பிரிவுக்குள்ள சல்லடை போட்டுக்கிட்டே இருந்தா எங்கே இருந்து மாப்பிள்ளை சிக்குவான்? இந்த மூக்கோட்டை பிரிவுக்குள்ள எத்தனை குடும்பங்கள் மொத்தம் இருக்கும்? அதில் எத்தனை ஆண்கள் கல்யாண வயதில் இருப்பார்கள்? அதில் எத்தனை பேர் உன் தங்கையின் வயதிற்கும் உயரத்திற்கும் படிப்புக்கும் வேலைக்கும் சரியாக வருவார்கள்? இத்தனையும் தாண்டி வந்தால் எத்தனை பேருடைய ஜாதகம் அவளுக்கு பொருந்தி வரும்? உங்கள் கணக்கு பிரகாரம் சொன்னால் 10ல் 5 பொருத்தமாவது பொருந்தி வரும். அது வருமா? நீ திரும்ப திரும்ப இந்த வல்நாடுங்கிற சின்ன குட்டையிலேயே மீன் பிடிக்க பார்க்கிற. நீ தேடுற மாதிரி மீனே இதுல இல்லைங்கிறது எண்ணமே ஏன் இன்னும் உனக்கு வரல? உங்க அப்பாவுக்கு தான் வயசாயிடுச்சு. அந்த காலத்து மனுஷர். வல்நாட்டுக்கு வெளியே மாப்பிள்ளை பார்த்தா ஏதோ வெளிநாட்டானையே மாப்பிள்ளை பார்க்கறதா நினைக்கிற ஜெனரேஷனை சேர்ந்தவர் அவர். ஐஐடியிலும் பிலானியிலும் படித்த ஒன்ன மாதிரி முதல் தர என்ஜினியர் இன்னும் அதே மாதிரியே யோசிச்சுக்கிட்டு இருந்தா இதுக்கு தீர்வு தான் ஏது? ப்ராபபிலிட்டின்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு என்ஜினியரிங் ப்ராப்ளம் என்றால் ஒரே விதத்தில் யோசித்து தீர்வு கிடைக்கலன்னா என்ன செய்வ? வேற அப்ரோச்சில் முயற்சி பண்ண மாட்டியா? அதே போல 10 வருஷமா போன பாதையிலேயே திரும்ப திரும்ப போய் தேடினா இனிமே புதுசாவா உனக்கு வல்நாட்டு மாப்பிள்ளை பிறந்து வரப்போறான்? வேற ஒன்றும் பெருசா சமூக புரட்சி பண்ண வேண்டாம் நீ. ஆனா உன் தங்கைக்கு நல்லபடியா கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னா உன்னோட குறுகிய வல்நாட்டு வட்டத்திலேருந்து வெளியே வரத்தான் முடியும். அவளுடைய தகுதிக்கேற்றாற் போல, விருப்பத்திற்கேற்றாற் போல, உங்கள் குடும்ப வழக்கத்திற்கேற்றாற் போல நல்ல குடும்பத்திலிருந்து ஆளை தேர்ந்தெடு. அதுதான் உன் தங்கைக்கு சந்தோஷத்தை தரும். இதை இனிமேலும் தள்ளி போடாமல் உடனே செய். திட்டவட்டமாக வந்தது விஸ்வநாத்தின் அறிவுரை. முரளிக்கும் இது சரியென்றே பட்டது. இவ்வளவு நாள் தனக்கு இது ஏன் தோன்றவில்லை என்றும் தன்மீதே கோபமும் வந்தது. ஆனாலும் ஒரு சின்ன சந்தேகம் மின்னியது. இதற்கு என் தங்கை என்ன சொல்வாள் என்று தெரியவில்லையே. உதாரணத்துக்கு உங்களை போன்ற ஒரு கன்னடக்காரரை அவள் கல்யாணம் செய்து கொள்ள சம்மதிப்பாளா? சந்தேகமே வேண்டாம் அண்ணா என்று ராஜியின் சந்தோஷ குரல் கேட்டது பின்னாலிருந்து. இவ்வளவு நேரம் விஸ்வநாத்தின் அறையில் இருந்தவள் நாணமும் முறுவலுமாய் உள்ளே வந்தாள்.
இந்த சிறுகதை கலைமகள் ஜூலை 2003 இதழில் வெளியிடப்பட்டது. நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.